இது முதல் முறையாக இது அனைவருக்குமான பரிசு இவருக்கு இப்போவே ஆரம்பிச்சிடேன் கொஞ்சம் இதை படிக்கணும் அதனால் அந்த மேடையும் வேணும் பட் இவருக்கு பக்கத்தில் வச்சுட்டு இதை பெ பெரிய எங்கே வச்சு இது வைக்கணும் எனக்கு படிக்கணும் வேற ஒன்றும் இல்லைங்க இப்போ புறப்படும் போது என்ன பரிசு வாங்கலாம் அவர் அன்போடு வந்தார் அவர் இப்போ அன்போடு வந்தபோது நான் சொன்னது உங்களுக்கெல்லாம் சொல்லிட்டாரு எனக்கு இந்த பொன்னாடை எல்லாம் வேண்டாம் என்னை அரவணைத்துக் கொள்ளுங்கள் நான் அவரை முதுகில் என்ன இருக்குன்னு பார்க்க அவரை என்ன அப்படி அவருக்கு எத்தனை தழும்பு இருக்கு இங்கே பார்த்த நிறைய இருக்கு எனக்கும் தான் அவருக்கு நான் பரிசு இது கொடுத்தா போதும் புலிக்கு எதுக்கியா பொன்னாட மேல அதை தொட்டு உணர்ந்தாலே போதுமானது தொட்டு வாழ்த்துக்கள் இடுப்பில் தூக்கி கொஞ்ச வேண்டிய தாய்மார்கள் அதை கொஞ்சி விட்டார்கள் இந்த நீல குழந்தைக்கு இன்று பிறந்த நாள் வாழ்த்துக்கள் பாட்டு இது பேச்சு உயிரே உறவே தமிழே வணக்கம் அதாவது முன்னுரை அங்கே சொல்லிட்டேன் தம்பியை பற்றி எனக்கு பிடித்தமான ஒரு புறநானூற்று ஓமை ஒரு மூதாட்டியிடம் கேட்குறார்கள் அம்மா உங்கள் பிள்ளை எங்க காணும் அப்படின்னு கேட்குறாங்க ஐயா அவன் எங்க இருக்கான்னு தெரியாது அவன் இருந்த கொகை இந்த வயிறு கொலி தங்குமா கொகை இல்லையே போருக்கு போயிடுச்சு முன்னணியில் இருப்பான் கண்டிப்பா இருப்பான் திரும்பி வருவான் நம்பிக்கிட்டு தான் இந்த கொகை காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தாய் சொன்னாலாம் புலி சேர்ந்து போகிய கல் அவளை போல ஈன்ற வயிறோ இதுவே அப்படின்னு சொல்றா அப்படி வந்தவர் இவர் தான் சொன்ன இவருக்கு எதுக்கு பொன்னாட அந்த தோலை தொட்டு பார்த்தாலே தெரியுது அதுதான் பொன்னாடை அவர் அதை போர்த்தி கொண்டு விட்டார் நீங்கள் போர்த்தி விட்டீர்கள் நீங்கள் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறீர்கள் மறந்து விட வேண்டாம் நாம் அனைவருமே அதை போர்த்தி இருக்கிறோம் கவலைப்பட வேண்டாம் அவருடைய இந்த நாற்பது ஆண்டு அரசியல் வாழ்வு சாதாரணமானது அதைத்தான் சொன்னேன் நான் தழும்பு தொட்டு பார்த்தேன் யார் என்ன என்ன வண்ணங்கறதெல்லாம் முக்கியமே கிடையாதுங்க பெரும்பான்மையை மதிக்க வேண்டும் என்ற எண்ணம் இல்லாதவர்களை சாட வேண்டியது நம் கடமை அண்ணா சொல்லி இருக்கிறார் தேசிய பறவை மயிலாகி விட்டது பாப்புலேஷன் கணக்கெடுத்தால் காக்கை தான் தேசிய பறவை பலர் கலர் இதுல கூட பல வண்ணங்கள் சேர்த்துங்க ஆனா எல்லா கலரும் இதுக்குள்ள இருக்கு யாராவது சயின்டிஸ்ட் கிட்ட கேட்டு பாருங்க சொல்லுவாங்க இவர் ஃபாரன்சிக் எக்ஸ்பர்ட் அவர் சொல்லுவார் கலைஞர் மூதறிஞர் அவர்கள் இவர் ஜெனரல் அப்படின்னு கூட்டாரு எந்த விதமான ஜெனரல் அவர் அம்பேத்கர் எனும் படையின் ஜெனரல் ஆப் லேபர் இட் இஸ் டிவிஷன் ஆஃப் லேபர் நீதான் நானும் சும்மா போராடிட்டு என்று சொல்ற வார்த்தை அது ஆங்கிலத்தில் சொன்ன காரணம் தெரியவில்லை தான் இந்தியாவின் பலவீனம் சாதிய தடைகள் நீக்கப்பட்டால் நீக்கப்பட்ட பின்புதான் பட்டால் இல்லை அதற்கு பிறகுதான் நாம் ஒரே தேசமாக ஒரே மக்களாக இணைய முடியும் கற்பி ஒ கிடையாது யார் வேணா ஒடுக்கப்பட்ட மக்களை அரசியல் மயப்படுத்துவது என்பது எளிதான காரியமே அல்ல அப்படி அரசியல் மயப்படுத்துவர்கள் எல்லாருமே ஆச்சரியத்துக்குரியவர்கள் அற்புதமான மனிதர்கள் அடிக்கடி வரநாட்டார்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் ரொம்ப ஈஸி இதே பறை இந்த பாடல் இல்லாமல் போர்க்குரலாக ஒலித்தால் இங்கிருந்து வெளியே போகும்போதே ரத்தம் சிந்து வைக்க முடியும் ஆனால் அவர் எப்பவுமே நான் பார்த்திருக்கேன் இதோ வாய்ப்பு அரசியலில் உங்கள் கதையை சொல்லணும் இது ஆதாயம் இது அரசியல் இது அரசியல் இது ஆதாயம் எது கேட்டா அவர் தான் தேர்ந்தெடுக்கிறார் இதுல உங்களுக்கு நிறைய கஷ்டம் அடிபழம் இது சௌகரியம் பணம் கூட கொடுப்போம் கல்யாணம் பண்ணி வைப்போம் சந்தோஷம் அடக்கலாம் அப்படின்னா இதை தான் எடுக்கிறார் அவர் அதனால் நான் வியக்கிறேன் ஏன் இப்படி சகோதரன் திடீர்னு ஒருத்தர் ஏதோ அரசியல் ஓட்டு ஓட்டு இல்லையா இது ரெண்டாயிரம் வருஷமா நடந்துட்டு இருக்கு இதுல என்ன ஓட்டு தமிழர்கள் ஓட்டு போட ஆரம்பிச்சு ராஜராஜன் காலத்துல தானே குடவோலை கொண்டு வந்தது யார் தான் லேட்டாக ஆரம்பிச்சிருக்கோம் அதனால கொஞ்சம் லேட்டாக வந்து பிடிச்சி உளுக்கிறதுக்கு டைம் ஆகும் அதாவது இந்த கல்யாணம் பண்ணி வைக்கிறோம் சொன்னதுக்கு வேண்டாம்னு சொன்னதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் திராவிட மணி தானே அவர் பேர் திராவிட மணி இந்த தொண்டரை கொடுத்த பத்து பொங்க சங்கிலி அதை அம்மா என்ன பண்ணியிருக்காங்க பா நம்ம பிள்ளை இப்படியா அலைஞ்சிட்டு இருக்கா அதை வீட்டில் வச்சிட்டு வரப்போகிற பொண்ணுக்கு ஏதாவது நகை பண்ணி போடலாம் அப்படின்னா தான் அதை போய் அம்மா இது கட்சிக்காரன் கொடுத்தது கட்சிக்கு தம்பி கொடுத்துருக்கேன்னு அதை வாங்கி கட்சியில் பார்த்தா அப்பவும் இதுவா இதுவான்னு கேட்டா அது வேணாம் அதை தூக்கி போட்டுன்னு போடுறாரு இது அங்கீகாரமா இதை ஒரு கட்சியை வளர்க்கறதுங்கிறது எவ்வளவு கஷ்டம்ன்றது ஆரம்பித்த எனக்கும் தெரியும் அப்போ அது வருஷத்துக்கு முன்னாடி செஞ்சா அங்கீகாரம் பெறுவதே கஷ்டங்க இவெல்லாம் ஒரு ஆளாங்கிறது வந்து எத்தனை வருஷமா கேட்டு அது பதவி ஆசைகள் வரும் கோபமே தவிர அதுக்கும் சாதிக்கும் கூட சம்பந்தம் கிடையாது ஆனா ஒண்ணு என்ன கேட்டாங்க அரசியல்னா ஒரு எதிரிய முடிவு பண்ணிக்கலாம் அது வந்து அவங்க சொல்றது தற்கால சம்பாத்திய அரசியல் பத்தி சொல்றாங்க எனக்கு வந்து

இந்த சொர்க்கங்கிற மாயை வந்து நம்ம ஒரு ஒரு நாலு சதுர அடி நிலம் வாங்கணும்னா புரோக்கர்கிட்ட கேட்பேன் எங்கப்பா இருக்கு இது இங்கே இருக்கு ரூட் இருக்கா ட்ரெயின் இருக்கா பக்கத்தில் சாக்கடை வழியா பக்கத்தில் போய் மிதிச்சு பார்ப்போம் யாருமே பார்க்கல பார்த்துட்டு வந்து ஒரு புரோக்கர் கூட சொல்லலை நம்ம கிட்ட இருக்கிறதா நம்பிட்டு இருக்கிற ஒரு இடத்துக்கு அட்வான்ஸ் கொடுக்குறோம் இதுக்கு என்ன போடணும் இந்த சங்கிலி கொடுத்தாரு அதுதான் சொர்க்கத்துக்கான அட்வான்ஸ் என் படத்துல வரும் இந்த பாட்டாலாம் வரும் இதை உணர்ந்து தான் நான் வந்திருக்கேன் தவிர ஏதோ தப்பி தப்பி அரசியலில் எங்க போனோம் தடுப்பாட்டமா இருக்க பிடிக்க ஒரு தோல் வேணும் ஏன் சாதியை சொல்லி என்ன கிண்டல் பண்ணுவாங்க அதனால என்ன கேட்டாங்க முதல்ல எதிரி தேர்ந்து எடுத்துட்டீங்களான்னு தேர்ந்தெடுத்துட்டேங்க சாதி தான் என் முதல்ல எதிரி உட்காரணும் இல்லை நடக்கணும் முட்டிக்கு வேற வேலை கொடுக்க கூடாது புரியுதுங்களா அது தரையில் படுறதுக்காக இடம் இல்ல இதுதான் உள்ளங்கால் தான் தரையில் படுறதுக்காக இடம் கட்டவரால் ரொம்ப முக்கியங்க அது கையில் அருந்தாலும் கால் அருந்தாலும் முக்கியம் பிறப்பினால் நான் எவருக்கும் தாழ்ந்தவன் அல்ல என்னை விட உயர்ந்தவர் யாரும் இல்லை என்பதை உங்கள் மனதில் பதிய வைப்பதுதான் இமாலய சாதனை அதில் ஏறி நின்று கூவி விழிக்கும் அங்க பரகட்டம் பாரத மாதாவின் கொடி ஒரு சமுதாயத்தின் முன்னேற்றத்தை பெண்களின் முன்னேற்றத்தை வைத்துத்தான் அளவிட முடியும் அம்பேத்கர் சொல்லி நாங்க என்ன சொன்னோம் மக்கள் நீதி மையத்தில் பெண்களுக்கு ஒரு உரிமை தொகை கொடுக்கணுங்க அப்படின்னு நாங்க சொன்னோம் செய்யல சொன்னோம் ஐடியா எங்க எங்க வந்தது ஆனா அதை செயல்படுத்தினார்கள் செயல்படுத்தினால் என் சகோதரன் அவ்வளவுதான் நான் வேற பார்க்கல எனக்கு கட்சியும் கிடையாதுங்கிறேன் எல்லா கட்சியும் என் கட்சியும் நினைச்சிட்டா அதுதான் இந்தியா நான் போய் அமர்ந்திருக்கும் சபை ராஜ்யசபை ராஜ்யசபா பேர் என்ன தெரியுமா அப்பர் ஹவுஸ் அது இங்கிலீஷ்ல மூத்தோர் வட்டம் அது காயினுக்கு ரெண்டு பக்கம் ஒரு பக்கம் அவர் ஒரு பக்கம் நீங்க புரியுதுங்கிறாங்க ஐயோ எந்த காயின் பாக்குற செலவார காயினா திடீர்னு ஒரு நாளைக்கு இது செல்லாதுன்ட்டா எல்லாரும் கியூல நிக்கிறீங்கல்ல அந்த காயின் இல்ல இது இந்த காயின் வட்டமா தான் இருக்கும் ஒரு பக்கம் திரும்பி பார்த்தா ராஜ்யசபை தெரியும் இன்னொரு பக்கம் திரும்பி பார்த்தா லோக்சபை தெரியும் இதெல்லாம் சொல்லி பாட்டா எப்படி போட்டாலும் தலை தான் இந்த தலை விழ இந்த தலை புரியுதா உங்களுக்கு நான் புரியுதான் வெளியே இருக்கிறவங்கள அவங்களுக்கு புரியும் அவங்களுக்கு புரிஞ்சா பயம் உங்களுக்கு புரிஞ்சா நம்பிக்கை அதுக்கு தமிழ்நாடுதான் உதாரணம் அந்த நம்பிக்கை வந்துருச்சு இன்னும் பலமா வரணும் இரட்டை இலக்க பொருளாதாரம் வந்து அதிர்ச்சியா இருக்கு அவங்களுக்கு ஸ்டாலின் வந்து கலைஞர் உரிமை தொகை அப்படின்னு ஒன்று கொடுக்குறாரு இல்லையா அது அடி நடுக்குது தான் ஆரம்பிச்சது இப்ப எல்லாரும் பண்றாங்க அது அது எங்க இருந்து நான் முதல் வாக்கியம் படித்து காட்டிட்டேன் இவர் உருவெடுத்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட உழைக்கும் மக்களுக்கு உண்மையான விடுதலை கிடைப்பதாக நான் நினைக்கிறேன் ரொம்ப சொருங்கிடம் நான் நினைக்கிறோம் சிதம்பரம் தொகுதியில் சிதம்பரம் தொகுதியில் இவருக்காக பிரச்சாரம் போன போது நான் உணர்ந்தேன் யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு நின்று போலீஸ்காரன் கட்டில் தண்ணி வருதுங்க எங்களை எங்க ரெண்டு பேர் நானே இவருக்கு மூத்தவர் எங்க ரெண்டு பேரையும் மூத்த ஒரு அம்மா கையை கோப்பிட்டு இவரை பார்க்குறாங்க அவங்க கண்ணீர் கண்ணீர் அந்த கண்ணீரை பார்த்து உணர்ச்சி எல்லாம் படல அந்த உணர்ச்சி இல்ல உணர்ச்சியை புரிந்து கொண்டேன் அந்த பானை தூக்கி பிடிச்ச அதில் பொங்கல் நடத்த வேண்டும் பொங்கல் நடத்த வேண்டும் பகிர்ந்து உண்ண வேண்டும் எல்லா வகையான அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதிர்த்து போராடுபவன் போராளி இல்ல டெமோக்ராட்டிக் ஃபைட்டர் போர்னா அது அசிங்கமா இருக்கு தான் நாங்க திட்டுறதை குறைச்சுக்கிட்டோம் கோவம் இருக்குங்கிறது தெரியணும் இல்லைன்னா இழுச்சி மாயம் நினைச்சிருவாங்க திருமாங்கிறது நீங்க என்னைய சேர்த்துக்கலாம் நான் எங்க வேணா தோல் கொடுக்க வருவேன் நான் யார்கிட்ட சொன்னேன்னு சொல்ல மாட்டேன் உங்களுக்கு தெரியணும் ஐயா ஏசியாவின் ஆசியாவின் முதல் சென்ட்ரஸ்ட் பார்ட்டி மக்கள் நீதி மையம் அதை சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லிட்டேன் இடது பக்கமும் இழுத்துற முடியாது காட்டுக்குள்ள துப்பாக்கியை கொடுத்து அனுப்ப முடியாது பூரா அதை வலது பக்கம் என்ன அகோரியாக்க முடியாது நடுவில் இருப்பேன் என் இடதும் வலதும் தோளும் குடிமக்கள் அதுவும் இந்திய நாட்டின் குடிமக்கள் எவராயிருந்தாலும் பல்லக்கில் போவதற்கு தயார் என்றால் இந்த தோல் காத்து நிற்கும் மேல உட்கார என்ன சாதி பண்ணின்னு கேட்கறதுக்கு எனக்கு அருகதே கிடையாது நான் தோல் தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்க தூக்க வந்துட்டேன் இந்த பல்லக்கின் பேர் இந்தியா ஒன்னு சொல்றேன் அதுக்கு நாலு பிடி தான் இருக்குன்னு நம்பிட்டு இருக்காதிங்க இருபத்தி ரெண்டு பிடி இருக்கு ஒவ்வொரு மொழியும் தோல் கொடுக்கும் இதுக்கு சொல்றேன் எல்லாரும் எல்லாரையும் சேர்த்துக்கிற பெருந்தன்மைக்கு பேர் தான் திராவிடம் அது நாடு தழுவியது போய் பாருங்க அங்க இருந்து சிந்து நதி முதல் வைகை நிதி வரை அது பரவி இருக்கிறது அது மேலடி என்றால் அது கீழடி மூணு அடியில் உலகத்தடியில் அளந்தோம் அது பேர் திருக்குறள் என்ன நிறைய பேசிட்டே இருப்பேன் பேசிட்டேன் நான் நோட்ஸ் எடுத்தேன் அதுக்கப்புறம் அதெல்லாம் எனக்கு உணர்வோட பேசுவதுதான் உண்மையாக பேசுவதுதான் முக்கியம் உண்மையை பேசணும் முடிவு பண்ணிட்டோம்னா பயம் இருக்காது உண்மைதானே அப்புறம் என்ன நீங்கள் உண்மை பேசுறீங்க ஜெயிக்கலையே என்ன பண்றீங்க சத்தியமே விஜயத்தை எல்லாம் என்ன ஆச்சரியம் கேட்டாங்க சரி உன்னுடைய சிறப்பான பொய் என்று எதை சொல்வீர்கள் நம்பிட்டோம் ஐயா அப்படிங்கிறது தானே எப்படி எப்படி உண்மை மாதிரி இருந்த பொய் கூட ஜெயிக்கணும்னா சத்தியத்தை கொஞ்சம் தொட்டுக்கணும் ஊருதான் மாதிரி ஆகுது சத்தியம் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கும் உனக்கு அது தெரியல எங்களுக்கு தெரியுது ஆனால் தான் நெ நியாயமாக நேர்மையாக பேசுகிறவனுக்கு பொய் சொல்கிறவன்னே உடனே அடையாளம் தெரியும் உங்களுக்கு என்ன அடையாளம் தெரியுதா நான் நேர்மையானவங்கிறது அடையாளம் தெரியுதா போய் பேசலைங்கிறது புரியுதா அதை புரிஞ்சுக்கிட்டா போதும் இந்த போர் படை உலகம் எல்லாம் கேட்கும் புரிஞ்சுக்கோங்க என்ன மாதிரி கோடி பேர் இருக்காங்க உங்களுக்கு தோல் கொடுக்க அவரையும் சேர்த்துக்குங்க நீங்களும் வாங்க நான் மையத்துல இருக்கிறதுனால இந்த புயல் எங்க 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 எல்லாம் வீழ்ச்சுதுன்னு பார்க்க முடியுது இங்க காத்தடிக்காது காத்த அதான் சொல்றாங்கல்ல மலஹாசன் ஏய் மலத்தை பத்தி என்னட்டு பேசாத எங்க மூதாத தாத்தா காந்தி கிட்ட கேளு என்னன்னு சொல்லுவாரு அள்ளுவாரு கல்கட்டாவில் தொள்ளாயிரத்தி எட்டுல நடந்த போது காங்கிரஸ் எல்லாம் அதெல்லாம் சாப்பிட்டுட்டு அங்க போய் செய்ய செஞ்சுட்டு வந்தாங்க காந்தியார்தான் போய் அதை கிளீன் பண்ணிட்டு தான் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடுவாரு காலை உண்டி அதுக்கப்புறம் என்கிட்ட மலஹாசன் சொன்னா சந்தோஷம் சபாட்சி நான் தான் அது அங்க தாத்தா அதை அழுவாரு நானும் சேர்ந்து அழுவேன் ஆனா உனக்கா அள்ள மாட்டேன் எனக்கா அழுவேன் ஏன்னா டெய்லி நீங்களா தான் பண்றீங்க அதனால என்ன நீ கூப்பிடு இல்லைங்க புரிய வைக்கிற நான் என் பிள்ளையிலேயே அடிச்சது கிடையாது கேட்டு பாருங்க சொல்லுவாங்க சண்டை போடலாம் கத்தலாம் ஆனா அடிக்க கூடாது அது புரிஞ்ச இன்னொரு சகோதரர் இவருக்கு பிறந்த நாள் சொல்லுவது கடமையா இருந்தது இன்னொரு பெரிய விழா நான் கனவு கண்டுகிட்டு இருந்த விழா அதுக்கு போகணும்னு நினச்சிட்டு இருந்தேன் சேலத்தில் நடக்குது ஆனால் இதை இப்போ செஞ்சிடணும் இப்போ இது தேவை அங்கே நிறையா பேர் பெரியவர்கள் இருக்காங்க இங்கே ஆலயம் தான் இருக்கீங்க இங்கேயும் நிறையா இருக்காங்க இந்த ஒரு மேடெல்லாம் ஆச்சரியமாக பார்த்தேன் நான் நான் கலைஞன் இல்லையா வழக்கமாக நாங்கள் மட்டும் ஆடிக்கிட்டு இருப்போம் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் உட்காந்து பார்த்துட்டு இருப்பாங்க நான் அங்க இருந்து எல்லாம் ஆடிக்கிட்டாங்க அதனாலதான் கூத்தன் நான் உங்களை கூத்தர்களே என்று வணங்கினேன் நானும் கூத்தன் நான் ஞான கூத்தன் அது என் குரு பேர் ஞான கூத்தன் ஒரு கவிஞர் இருந்தார் என் மனதில் இன்னும் இருக்கிறார் அந்த ஞான கூத்தன் குரலாக கேட்டுக் கொள்ளுங்கள் என்ன சொல்றது பிடிச்சாச்சு அவருக்கு நம்பிக்கை கொடுத்தாச்சு பறை பின்னாடி இருக்கு படை இங்க இருக்கு தமிழர் இந்திய மணி திருநாடு வணக்கம் வாங்க கண்டிப்பா வருவேன்

இல்ல நானும் சாப்பிட மாட்டேன் வேணாம் ஃப்ரீம் வேண்டாம் இப்போ அடுத்து நிகழ்ச்சி பட்றது கூப்பிடுங்க

கலைஞானி மக்கள் நீதி தலைவர் அண்ணன் கமல்ஹாசன் அவர்கள் தங்க முலாம் பூசப்பட்ட இந்த ஒரு கிலோ வெள்ளி சங்கிலியை அறிவிக்கிறார் அதில் இருக்கக்கூடிய பதக்கத்தில் ஒரு புறம் புரட்சியாளர் அம்பேத்கருடைய திருவுருவ படமும் மற்றொரு புறம் ஐயா தொல்காப்பியன் அக்கா பானுமதி ஆகியோருடைய படமும் பொறித்திருக்கிறது இது என்ன ஆகும் உங்களுக்கு தெரியும் கதை சொல்லிட்டேன்னா அது கூட சொல்லாம்